நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு கிரகத்தை தனிப்பட்ட முறையில வலுப்படுத்தும் பொழுது இன்னும் ஒரு கிரகம் செயலிழக்கும். இதை மக்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்ப வாழை மரம் வச்சா அந்த காலத்துல நல்லா இல்லையா? நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த காலத்துல யாரு வீட்டுல செப்டிட்டாங்க இருந்தது?
இல்ல.
அந்த காலத்துல நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாரு வீட்டுல காம்பவுண்ட் வால் இருந்தது?
வீட்டுக்குள்ள கழிவறையே இருக்காது இது.
இல்ல இல்லையா? அப்ப என்னன்னா அன்றைக்கு இருந்த வாழ்வியலையும் இன்றைக்கு இருந்த வாழ்வியலையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்க கூடாது. எல்லாமே அந்த காலம். அப்ப அந்த காலத்துல ஏன் ஹாஸ்பிட்டலே இல்லை? அந்த காலத்துல ஏன் எல்லாருமே நூத்தி இருபது வருஷம் வாழ்ந்தாங்க? அந்த காலகட்டத்துல கேன்சர் எங்க இருந்தது? அந்த காலகட்டத்துல ஹெச்ஐவி எங்க இருந்தது? அந்த காலகட்டத்துல மார்பக புற்றுநோய் எங்க இருந்தது? அப்ப ஏதோ வாழ்வியல் மாற்றத்துல நமக்கு நடந்திருக்கக்கூடிய தவறுகளை நம்ம வந்து சரியாக புரிந்து கொள்ளாம இருக்கிற நிலைதான். அப்ப இதனுடைய மறைமுகத்தன்மை, கேன்சருடைய மறைமுகத்தன்மையே வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ்டு, அவ்வளவுதான். ரத்தத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்களுடைய உற்பத்தி திறன் குறைவு, இதுக்கு பேரு தான் கேன்சர். இதை மறைமுகமா எண்ணங்கள் தான் நோயின்னு சித்த மருத்துவம் சொல்லுது. அப்ப என்ன இங்க நம்ம கவனிச்சுக்கணும்னா, ஒரு பெண் தன்னுடைய உடல் சார்ந்த உணர்வுகளை கட்டுப்படுத்தும் பொழுது அங்க அவளுக்கு கேன்சர் வருது.
இதே தான் ஆண் மகனுக்கும் நம்ம எடுத்துக்கலாமா? இல்ல ஆண் ம்.
ஏன்னா ஆண்மகன் தான் வீக் ஆயிட்டாரு. மேக்சிமம் நல்லா கவனிச்சு பாருங்க, பிரெஸ்ட் கேன்சர் ஆண்களுக்கு வராது, பெண்களுக்கு தான் வரும்.
இல்ல இல்ல கேன்சர்ன்ற ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேசும் பொழுது இதே மன உளைச்சல் ஆண்களுக்கும் இருக்கு இல்லையா?
ஆஹ் ஆண்களுக்கு மேக்சிமம் வந்து பிளட் பிளட் பேஸ் பண்ணி தான் நிறைய வரும்.
ம்.
ஆண்களுக்கு மேக்சிமம் பிளட் பேஸ் பண்ணி தான் வரும், வேற எந்த கேன்சருமே வராது. பிளட்ல வரும், எலும்புல வரும். ஏன்னா அவங்க தாட்ஸ் வேற, இவங்க தாட்ஸ் வேற.
கண்டிப்பா.
அப்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், என்னைக்குமே அதிக நீர் சத்துள்ள மரங்களை நிறைய வளர்க்க கூடாது. அதிக நீர் சத்துள்ள மரங்கள்னா நம்ம வீட்டுல தாவரங்கள்ல ஒண்ணு வாழை, இன்னொன்னு முருங்கை தான். இதை நம்ம வந்து நிறைய என்ன ஒண்ணு ஒண்ணு இருந்துக்கலாம், அதிகபட்சம் ரெண்டு இருக்கலாம். அதுக்கு மேல நீங்க குவியல் குவியலாக தோட்டத்தை பத்து மரம் இருபது மரம்லாம் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா நான் சொல்லிடுவேன், அந்த வீட்டோடைய ஆண்மகன் வலு குறைந்துதான் இருக்காரு.